இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக தெற்கு ரயில்வேயின் தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு ரயில்களுக்கு நிறுத்தமானது கடந்த மார்ச் மாதம் வழங்கப்பட்டது. இந்த நிறுத்தங்கள் அனைத்தும் சோதனை நிறுத்தங்களாகவே வழங்கப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான தேதிகள் நிறைவடைந்து விட்டது. அதை தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. தாம்பரம் செங்கோட்டை, திருச்செந்தூர் சென்னை எழும்பூர், மயிலாடுதுறை செங்கோட்டை, கோவை உதய் இது போன்ற பல்வேறு ரயில்களுக்கு இந்த நிறுத்தங்கள் உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக கடந்த மார்ச் மாதத்தில் தெற்கு ரயில்வேயின் பல்வேறு ரயில் நிலையங்களில் சோதனை நிறுத்தங்களானது பல்வேறு ரயில்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த நிறுத்தங்களானது சோதனையாக மூன்று மாதங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட நிலையில் தற்போது அது நிறைவடைந்திருக்கிறது. அதை தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. இதன் மூலமாக பல்வேறு பகுதிகளில் பல்வேறு ரயில்கள் இனி மறு அறிவிப்பு வரும் வரை நின்று செல்ல உள்ளது. இந்த நிறுத்தங்கள் எல்லாமே குறிப்பாக ஒன்று கொரோனா காலகட்டத்தில் நீக்கப்பட்ட நிறுத்தங்களாக இருக்கும் அல்லது புதியதாக வழங்கப்பட்ட நிறுத்தங்களாக இருக்கும். முதலாவதாக train number two two six six five two two six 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 என்று அழைக்கப்படும் K S R Bangalore Coimbatore Uday express ரயிலுக்கு திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தத்தை மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இதனால இனி தேதியே கிடையாது இந்த ரயிலுக்கு. மறு அறிவிப்பு வரும் வரை இந்த ரயில் திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் நின்றுதான் செல்லும். இதே போலவே two zero six eight three two zero six eight four என்று அழைக்கப்படும் தாம்பரம் செங்கோட்டை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் வழங்கப்பட்ட நிறுத்தத்தை மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு கடந்த மார்ச் மாதத்தில் இரு மார்க்கத்திலும் நிறுத்தம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். இதே போலவே one six three four three one six three four four என்று அழைக்கப்படும் மதுரை திருவனந்தபுரம் அம்ரிதா எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கேரள மாநிலத்தின் இடப்பள்ளி மற்றும் காலக்கூட்டம் ஆகிய இரண்டு ரயில் நிலையங்களிலும் நிறுத்தத்தை மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே one six one zero one one six one zero two என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் கொல்லம் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தமிழ்நாட்டின் உளுந்தூர்பேட்டையிலும் கேரள மாநிலத்தின் தென்மலையிலும் வழங்கப்பட்ட சோதனை நிறுத்தங்களை மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க. Two zero nine two three two zero nine two four என்று அழைக்கப்படும் திருநெல்வேலி காந்திதாம் ஹம்சஃபர் ரயிலுக்கு கேரள மாநிலத்தின் ஆலப்புழாவில் வழங்கப்பட்ட நிறுத்தத்தை மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே one six three six six என்று அழைக்கப்படும் நாகர்கோவில் கோட்டயம் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கேரள மாநிலத்தின் காப்பில், இரவிபுரம், பெரிநாட் ஆகிய மூன்று நிறுத்தங்களும் மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்படுகிறது. One six one two seven என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கேரள மாநிலத்தின் கடக்கவூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தமானது தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர one six seven two nine one six seven three zero என்று அழைக்கப்படும் மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கேரள மாநிலத்தின் இரவிபுரம் ரயில் நிலையத்தில் இரு மார்க்கத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. One six seven nine one one six seven nine two என்று அழைக்கப்படும் திருநெல்வேலி பாலக்காடு பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கேரள மாநிலத்தின் எழுகோன் மற்றும் அவனீஸ்வரம் ஆகிய இரண்டு நிறுத்தங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. One six eight four seven one six eight four eight என்று அழைக்கப்படும் மயிலாடுதுறை செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு வடமதுரை ரயில் நிலையத்தில் வழங்கப்பட்ட நிறுத்தம் மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
இது மட்டுமல்லாமல் one six eight six seven one six eight six eight என்று அழைக்கப்படும் விழுப்புரம் திண்டுக்கல் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் வடமதுரை ரயில் நிலையத்தில் வழங்கப்பட்ட நிறுத்தம் தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை செங்கோட்டை மற்றும் விழுப்புரம் திண்டுக்கல் ஆகிய இரண்டு ரயில்களும் மறு அறிவிப்பு வரும் வரை இனி வடமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். இதே போலவே two zero six zero five two zero six zero six என்று அழைக்கப்படும் Chennai Egmore Tiruchendur Senthur super fast express ரயிலுக்கு இரண்டு மார்க்கத்திலும் குத்தாலம் ரயில் நிலையத்தில் வழங்கப்பட்ட நிறுத்தம் தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நாம் குறிப்பிட்ட அனைத்து ரயில்களுக்கும் தற்போது நிறுத்தங்களானது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே மூன்று மாதங்களுக்கு ஒரு சோதனை நிறுத்தமாக வழங்கப்பட்டது. அவை அனைத்தையுமே தற்போது பொதுமக்கள் பயன்படுத்த துவங்கியுள்ள நிலையில் அதை தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ஐஆர்சிடிசி இணையதளங்களில் இதற்கான முன்பதிவுகள் நடைபெறும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.